வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம வேண்டுதல் உடனடியாக பலிக்கணும் அப்படின்னா கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஏகாதசி விரதம் அன்னைக்கு கடைப்பிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஏகாதசி அப்படின்னா 11வது நாள் அப்படின்னு பொருள்படுது. ஒரு மாதத்தில் பார்த்தோன்னா வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு 2 பட்சங்களிலும் வரும் 11வது நாள் தான் ஏகாதசி. இந்த திதி அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. மற்ற நாட்கள் எல்லாம் நம்ம உடலும் மனமும் உலகியல் ரீதியில் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னும், அப்படி இயங்கும் இயந்திரங்களுக்கு ஓய்வு வழங்கும் விதமாக தான் இந்த ஏகாதசி திதியை தேர்வு செய்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் விரதமிருந்து உடல் உள்ளூர தூய்மை செய்து கொள்கிறது அப்படின்னும் இந்த ஏகாதசி விரதத்தை வகுத்து வைத்திருக்காங்க. இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு கடைப்பிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏகாதசி தோன்றிய வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏகாதசி விரதம் எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் முரண் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தானா, அகந்தையால் அக்கிரமம் செய்துக்கிட்டே இருந்தானா. அவனை அழிக்கணும் அப்படின்னு மகாவிஷ்ணு புறப்பட்டார் அப்படிங்கிறது கதை. மாபெரும் யுத்தம் நிகழ்ந்தது அப்படின்னும் முரணின் படைகள் எல்லாமே அழிந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவன் மனம் மாற ஒரு வாய்ப்பு கொடுக்க நினைத்த விஷ்ணு பகவான் பத்ரிகாசிரமத்தில் உள்ள குகை ஒன்றில் போய் யோக நித்திரையில் ஆழ்ந்தார் அப்படின்னும், இறைவனுக்கு உறக்கமும் விழிப்பும் கிடையவே கிடையாது, அது ஒரு பாவனை மாதிரி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். ஆனால் அசுரன் அதை தெரிஞ்சுக்காம மகாவிஷ்ணு தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இப்போது அவரை தாக்கினால் அவரை அழித்து விடலாம் அப்படின்னு நினைத்து வாளை ஓங்கினானான் அந்த அசுரன். அப்போது விஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு அழகிய பெண் வெளிப்பட்டாள் அப்படின்னும், அவள் அசுரனை நோக்கி ஒரு ஓங்காரம் எழுப்பினாள் அப்படின்னும், அந்த ஓங்கார ஒளியில் எழுந்த அக்னி அசுரனை பொசுக்கியது அப்படின்னும் கதை. அப்பொழுது கண் விழித்த விஷ்ணு பகவான் அந்த பெண்ணை கண்டு நீ யார், நடந்தது என்ன அப்படின்னு கேட்க அந்த பெண் பணிவோடு சொன்னாலாம், நான் தங்களிடமிருந்து தோன்றியவள் அப்படின்னும் என்னுடைய சப்தத்தால் அசுரன் அழிந்தான் அப்படின்னும் சொன்னானா. இதை கேட்டு மகிழ்ந்த விஷ்ணு பகவான், நான் உனக்கு ஏகாதசி அப்படின்னு பெயர் விடுகிறேன், நீ தோன்றிய இந்த திதி ரொம்பவே புண்ணியம் நிறைந்ததாக கருதப்படும் அப்படின்னும், இந்த நாளில் விரதமிருந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்பவர்களுக்கு சகல செல்வங்களும் அருள்வதோடு மட்டுமல்லாமல் முடிவில் வைகுண்ட பதவியும் நான் அவர்களுக்கு அருளுவேன் அப்படின்னு சொன்னாராம். அன்று முதல் பெருமாளை வழிபட உகந்த நாளாக இந்த ஏகாதசி திதி மாறியது அப்படிங்கிறது கதை. ஏகாதசி உற்பத்தியான நாள் அப்படிங்கிறதுனால மார்கழி மாதம் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு போற்றப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே இரவு விழித்திருப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்தது. உறங்காமல் இருந்தால் மட்டும் போதவே போதாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். பெருமாளை நினைத்து பஜனை செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி வைபவமே தமிழ் மறைகளான 4000 திவ்ய பிரபந்தத்தை போற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த வைபவத்தை ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை பாடி பெருமாளை வழிபடுவது ரொம்பவே விசேஷம். பாசுரங்களை பாட தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா, நாராயணா அப்படிங்கிற தெய்வ நாமங்களை சொல்லிக்கிட்டே இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், அதிகாலை வேளையில் ஹரிநாம ஜபம் செய்வதன் மூலம் பெருமாளின் அருளுக்கு நம்ம என்றென்றைக்கும் பாத்திரமாவோம் அப்படிங்கிறது உண்மை. ஏகாதசி நாளில் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். பொதுவாகவே தசமி நாளில் இருந்தே விரதம் துவங்கும் அப்படின்னும், தசமி இரவு உணவை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னும், மறுநாள் ஏகாதசி நாளில் முற்றிலுமே ஆகாரம் இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளசி தீர்த்தம் மட்டும் சாப்பிடலாம். முடியாதவர்கள் அரிசியை பின்னம் செய்து தயாரிக்கப்படும் கஞ்சி இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடலாம். பழங்கள், பால் இது எல்லாமே பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அதை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலை பெருமாளை தரிசனம் செய்த பிறகு துளசி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கட்டாயமாக பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், இதன் மூலம் மனமும் உடலும் புத்துணர்ச்சி கொள்ளும் அப்படின்னும், பெருமாள் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் அதிகாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், பெருமாளுக்கு துளசி மாலை சமர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசி நாளில் பகலில் உறங்கவே கூடாது அப்படின்னும், இரவெல்லாம் நம்ம விழித்திருக்கோமே அப்படின்னு சொல்லி பகலில் உறங்குவது முறையே கிடையாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் கோவிலில் வருடத்தில் ஒரு முறை திறக்கப்படும் அந்த பரமபத வாயிலின் படியை நம்ம தாண்டி சென்று பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அன்று வரை நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு ஏகாதசியுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி கூடுதல் நற்பலன்களை தரக்கூடியது அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் கட்டாயமாக கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னும், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு கண் விழித்து அதிகாலையில் பெருமாள் பரமபத வாசலின் வழியாக எழுந்து அருளுவதை காண வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இரவு எல்லாமே பெருமாளின் நாம ஜபத்தை ஜபித்து கொண்டே விழித்திருக்க வேண்டுமே தவிர பொழுதுபோக்குகளில் நேரம் செலவழிக்க கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. பொதுவாகவே ஏகாதசி திதி அன்னைக்கு அரிசி உணவை தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. துளசி தீர்த்தத்தை மட்டுமே இந்த நாளில் அருந்தலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வைகுண்ட ஏகாதசி பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த நாளாக சொல்லப்படும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வடக்கு நோக்கிய பரமபத வாசலின் வழியாக பெருமாள் எழுந்து அருளுவார் அப்படின்னும், மார்கழி அடுத்து வரப்போகிற மகா மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தை துவங்கும் உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கம் அப்படிங்கிறதுனால பெருமாள் இந்த பரமபத வாசலில் எழுந்து அருளுவதை தரிசிக்க நம்ம பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வழிபட்டு நம் பாவங்கள் நீங்க பெறுவதோடு வாழ்வில் பல நலமும் வளமும் பெற்று வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய 5 விஷயங்களை கடைபிடித்து வழிபாடு செய்ய வேண்டிய வழிமுறைகளையும் பின்பற்றி இந்த வைகுண்ட ஏகாதசியை நம்ம வழிபாடு செய்தோன்னா நாம் செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க பெற்று சகல சௌபாக்கியத்தோடு பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.